இது கறிப்பலான்னு ஏன் பெயர் போட்டிருக்காங்கன்னா, கறி வைக்கிறதுக்கு மாத்திரம் இல்லை, இது மாட்டுக்கறிக்கு இணையான சத்து இதில் இருக்குது. நீங்கள் இஸ்ரேல் நாட்டில் பார்த்துறீங்கன்னா மிலிட்ரிக்காரனுக்கு டெய்லி இதை கொடுக்குறாங்க உணவாக. அவனுக்கு அவ்வளவு கொம்பேறிய கோவம் வர்றதுக்கு அதான் காரணம். இது அளவுக்கு அதிகமான சக்தி உள்ளது கரிப்பலா. இது வந்து பிரியாணியில எங்கள் ஊரில் இதை போடுறாங்க. இது ஒரு அற்புதமான, வருஷத்துக்கு ரெண்டு தடவை உங்களுக்கு பலன் தரும். இது நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒன்று நேற்றைக்கு நான் எங்கள் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது இன்றைக்கி அழுகிடுச்சு.
இது வந்து தேயிலை தேயிலை
செம்ம டேஸ்டான பழம் இது. சீத்தாப்பழம் மாதிரி ருசியாக இருக்கும். பொதுவாக யாருமே சாப்பிட்ருக்க மாட்டீங்க. நான் வாய் வச்சதுனால சாப்பிட இஷ்டப்பண்ணி பட மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இது அற்புதமான உணவு. கரிப்பு தான், செமையாக இருக்குது.
கொட்டலா இருக்காது,
கொட்டை இருக்கும், ஆனால் முளைக்காது, வேரில் தான் வரும். இது
நல்லா இருக்குங்க.
செமையாக இருக்குது தலை.
பழம் மாதிரி சாப்பிடுறீங்க.
ம்
பழக்கங்களா சார்? அவ்வளோ நாள்
அவர் ப சாப்பிட்டு பழக்கம், அவர் சாப்பிட்றாரு சூப்பராக. நம்ம சாப்பிட முடியுமா?
வேற அது மாதிரி பயிர்
பலாப்பழம்
ம்
சாப்பிடலான்னு பார்த்தேன். டேஸ்ட் எப்படி இருக்கு? எந்த மாதிரி?
இது வந்து சீத்தாப்பழத்து மாதிரி தான் டேஸ்ட் இருக்குது. இது வந்து கட்டாயம் சர்க்கரை பாதிப்பை தீர்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தூரப்பு இதில் கொஞ்சமாக இருக்குது. அதனால இது ஒரு அற்புதமான உணவு தான்.